Suryan FM 93.5ல time பாஸ்ல நான் உங்க ஆர்ஜே சுபா டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட ராமகிருஷ்ணா மருத்துவமனையில இருந்து டாக்டர் ஜம்புலிங்கம் அவர்கள் கொலஸ்ட்ராலை பத்தி பேச போறாரு. இப்போ கொலஸ்ட்ராலுக்கு டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க எவ்வளோ நாட்கள் டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
சூரியன் எஃப்எம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஜம்புலிங்கம், பொது மருத்துவத்துறை தலைவராக ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பணிபுரிகிறேன்.
ம். ஓகே.
நான் தற்போது கொலஸ்ட்ரால் லைபிட் லோயரிங் ட்ரக்ஸ் பற்றி பேச விரும்புகிறேன். ஏனென்றால் இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு கொழுப்பு சத்தும் அதிகம் இருக்கும்.
ம்.
அவர்களுக்கு நாங்கள் மருந்துகளை கொடுக்கும்போது அடிக்கடி ஏற்படுகிற ப்ராப்ளம், அவர்கள் ஒரு மாதம் 2 மாதம் சாப்பிட்டுட்டு மற்ற நிறுத்திடுவாங்க. நான் கூற விரும்புவது என்னவென்றால், கொலஸ்ட்ரால் மாத்திரைகளை வாழ்க்கை முழுவதும் சாப்பிட வேண்டும்.
ஓகே.
உங்களுக்கு ரத்தத்தில் அதிக கொலஸ்ட்ரால் அளவு இருந்தால், சுகர் பேஷண்ட்ஸ், ரத்த கொதிப்பு பேஷண்ட் வாழ்க்கை முழுவதும் மாத்திரைகளை சாப்பிட வேண்டும்.
ம்.
அப்போதுதான் ஹார்ட் அட்டாக், பிரெயினில் பிளாக், கை கால் ரத்த ஓட்டம் பிளாக் ஆகாமல் தப்பித்துக் கொள்ளலாம். கெட்ட கொலஸ்ட்ரால்கள், அதே போல் ட்ரைகிளிசரைட்ஸ், அது நம்ம அதிக கொழுப்பு சத்தை உட்கொள்வதால் ஏற்படும், மெயினாக டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு வரும். இவைகளெல்லாம் கெட்ட கொலஸ்ட்ரால்கள். இவைகளையும் கரெக்டான அளவு வைக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், டோட்டல் கொலஸ்ட்ரால் 150, LDL என்பது ஹார்ட் அட்டாக், பிபிக்கு ரொம்ப முக்கியமானது. அதுதான் ரொம்ப டேஞ்சர் கொலஸ்ட்ரால். அது 100 மில்லிகிராமுக்கு கீழாக இருக்க வேண்டும்.
ம்.
70லேருந்து 100க்குள்ளே இருக்கணும்.
ஓகே.
அது ஜாஸ்தியாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் ஆர் ஸ்ட்ரோக் வர ஏதுவாகும். ஸோ கொலஸ்ட்ரால் பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்வது மக்களுக்கு நல்லது. பட் முக்கியமான ப்ரிவென்ஷன் is diet control, கொழுப்பு சத்துக்களை சாப்பிடாமல் இருப்பது, ஃப்ரைட் ஐட்டம்ஸ், அதை நீக்குவது தான் இந்த உரையின் முக்கிய நோக்கம்.
ம். Okay. Okay doctor, thank you so much.